Eye Doctor AIக்கு வரவேற்கிறோம். உங்கள் பார்வையை தெளிவாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்திருக்க உதவுகிறோம். Contact lens பயன்படுத்துவது வசதியானதும் பயனுள்ளதாகவும் இருக்கும். ஆனால் சிறிய தவறுகளே கூட ஆபத்தான கண் தொற்றுகளுக்கு காரணமாகலாம். இன்று contact lens பயன்படுத்தும் போது தவிர்க்க வேண்டிய முக்கிய 10 தவறுகளை பார்ப்போம். கண்களுக்கு அதிகமாக சேதம் செய்யக்கூடிய பொதுவான தவறுகள் இவை. Contact lens அணிந்தபடி தூங்குவது, tap water லென்ஸை கழுவுவது, மந்த்லி லென்ஸை தேவைக்கு பிறகும் தொடர்ந்து பயன்படுத்துவது, lens கேஸை சரியாக சுத்தம் செய்யாமல் இருப்பது, ஸ்விம்மிங் அல்லது ஷவர் எடுக்கும்போது லென்ஸ் அணிவது, எக்ஸ்பயர்ட் லென்ஸ் solution பயன்படுத்துவது, contact lens இருக்கும்போது கண்களை உரசுவது அல்லது தொடுவது, காண்டாக்ட் லென்ஸை மற்றவர்களுடன் பகிர்ந்து பயன்படுத்துவது, ரெட்னஸ், இரிட்டேஷன், பெயின் போன்ற அறிகுறிகளை புறக்கணிப்பது, lens case ஐ 3 மாதத்திற்கு ஒரு முறை மாற்றாமல் இருப்பது. உங்கள் கண்களை பாதுகாக்க contact lens தொடுவதற்கு முன் எப்போதும் கைகளை நன்றாக கழுவுங்கள். ஸ்டெரைல் லென்ஸ் solution மட்டும் பயன்படுத்துங்கள். லென்ஸ் அணிந்தபடி ஒருபோதும் தூங்க வேண்டாம். நீருடன் தொடர்பை தவிர்க்கவும். மேலும் லென்ஸ் ரிப்ளேஸ்மெண்ட் ஸ்கெடுலை முறையாக பின்பற்றுங்கள். சுத்தமான பழக்க வழக்கங்கள் உங்கள் கண்களை பாதுகாப்பாகவும் infection இல்லாமல் வைத்திருக்கவும் உதவும். இந்த எளிய விதிகளை பின்பற்றுங்கள். நீங்கள் வசதியான மற்றும் ஆரோக்கியமான பார்வையை அனுபவிக்க முடியும். மேலும் ஐ சேஃப்டி தகவல்களுக்கு Eye Doctor AIயை subscribe செய்யுங்கள். See better, live better.